அன்பு உறவுகளில் வங்கக்கடலில் குடிக்கொண்டிருக்க டிட்வா புயலானது சென்னைக்கு தெற்கே இருநூற்றும் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குன்னு வானிலை ஆய்வு மையம் தகவல் கொடுத்துருக்குறாங்க சென்னையில் இப்போ டைமிங் பத்து மணி பத்துலேருந்து ஒரு பத்தே கால்க்குள்ள டைம் ஆகிட்டு இருக்கு இந்த டிட்வா புயலானது மதியம் அல்லது சாயங்காலம் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் கணிப்பு கொடுத்துருக்குறாங்க இதனால் ஒன்பது மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் அதிகனமழை அலர்ட் கொடுத்துருக்கிறாங்க சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு திருப்பத்தூர் வேலூர் தருமபுரி கிருஷ்ணகிரி திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களுக்கும் ஒன்பது மாவட்டங்களுக்கும் அதிகனமழையிடம் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்குறாங்க கவர்மெண்ட்டு அரசாங்கமும் தயார் நிலையில தான் இருக்கிறாங்க சென்னையில் இப்போதைய நிலவரம் என்னன்னா தரை காய்ச்சி அடிக்குது குளிரும் அதிகமா இருக்குது மழை விட்டு விட்டு பெய்துட்டு இருக்கு புயலுக்கு அப்புறம் தான் நிலைமை என்னன்றது நம்மளுக்கு தெரியும் நீர்நிலைகள் ஏரிகள் குளங்கள் கடல் இது எல்லாமே ஓரளவுக்கு நிறைவா இருக்கு அதனால இப்போ சென்னையில இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்போ நிலவிட்டு இருக்கு அன்பு உறவுகளே உங்களுடைய இடங்கள்லாம் ஏதாவது ஒரு தண்ணினால ஒரு புயலால பாதிப்பு வரும் வந்துச்சுன்னா ஒருவேளை யாரும் பயப்படாதீங்க நிச்சயமா அரசாங்கமும் தன்னார்வலர்களும் தொண்டு நிறுவனங்களும் உங்களுடைய உதவிக்கு நிச்சயமா வருவோம் வருவாங்க அப்படின்றதுல உறுதியா நீங்க நம்புங்க எதுக்குமே பயப்படாதீங்க நிச்சயமா இந்த புயல் எந்த ஒரு பாதிப்பையும் பெருசா ஏற்படுத்தாம நம்மளுடைய இயல்பு சூழ்நிலை பாதிக்காதவாறு இருக்கும்னு நான் நம்புறேன் ஒருவேளை ஏதாவது இந்த புயல பாதிப்புகள் ஏற்பட்டாலும் நிச்சயமா நாம இயல்பு நிலைக்கு நினைதுமாடையா இயல்பு நிலைக்கு நாம மிக சீக்கிரத்தை திரும்பவும்னு கடவுளை நான் பிரார்த்தனை அன்பு உறவுகளே சென்னையில இருக்கிற நிலவர இதுதான் உங்க ஊர்ல எப்படி மழை பெய்து நீங்க எங்க இருக்கீங்க எப்படி இருக்கீங்க உதவிகள் தேவைப்படுமான்னு நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க அன்பு உறவுகளே நாங்க யாரும் வீட்டை விட்டு வெளியில போகலாம் இப்ப நான் வீட்டுக்கு வெளியில இருந்து தான் பேசுறேன் அதாவது ஒரு ஸ்டெப்பு தான் ஒரு கேட்ல இருந்து நின்று வெளியில பேசுறேன் இருந்து வெளியிலன்றத எங்கேயுமே நாங்கள் போகலாம் நேற்றுக்கு நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன் பால் காய்கறிகள் தேவையான மளிகை பொருட்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு தேவையானது நான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன் சென்னையில் மூணு நாளாகவே மழை வந்து விட்டு விட்டு பெய்யுது கனமழையாகவும் இருக்குது அதனால் உங்கள் ஊரில் உங்களுடைய மழை நிலவரம் எப்படி இருக்குதுன்றதை பார்த்துக்கிட்டு நீங்களும் சேஃபாக இருங்க தயவு செய்து பக்கம் அக்கம் கொஞ்சம் பாருங்கள் யாருக்காவது உதவி தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் உதவி செய்யுங்க இந்த மழை காலங்களில் பேரிடர் காலங்களில் இந்த புயல் நிவாரண புயல் ஏற்படுகிற இந்த காலங்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம உதவி செய்து இந்த ஒரு கஷ்ட காலத்தான் நாம் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து கடந்து வரும்போது எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டமா இருந்தாலும் கஷ்டமாவே நமக்கு தெரியாது அதனால் உங்களால் முடிஞ்ச உதவிகளை உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் அக்கம் பக்கத்தில் உங்கள் ஊரில் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் செய்தால் அன்பு உறவுகளின் என்னால் முடிஞ்ச உதவிகளை நிச்சயமாக நாங்களும் செய்வோம் நம்ம யூடியூப் சார்பா இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி இல்லாட்டி சாயங்காலத்துக்கு மேலே ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் புயல் நிலவரம் எப்படி இருக்குன்றத வானிலை ஆய்வு மையம் தெளிவாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ இங்க காசும் பலமா அடிக்குது இப்போ கொஞ்ச நேரம் மழை இருக்கு ஆனால் மழை வந்து கனமழையாக தான் இருக்க ஸோ நீங்களும் இருக்க அன்பு உறவுகளில் பாய் நீங்களா